ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vasuki cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூடான சுவையான வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. நாம் இப்போ வெங்காய பஜ்ஜி சேர்த்து தான் பண்ண போகிறோம். நான் ஒரு வாழைக்காய் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அது எல்லாத்தையுமே சேர்த்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது தனியாக அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பவுல் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ப சோடா. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம மாவு நல்லா வாழைக்காவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைச்சிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கரெக்டான பதம் வந்துடுச்சு. இப்போ இது மாதிரி இருக்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு வாணல் வச்சு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது வாழைக்காவை எடுத்து இது மாதிரி ரெண்டு சைடும் போட்டு நல்லா மாவு ஊட்டுற மாதிரி எடுத்து சூடான எண்ணெயில் போடணும். இப்போ இது மாதிரி ஒவ்வொரு வாழைக்காவையும் சேர்த்து இந்த எண்ணெயில் சேர்க்கணும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற வாழைக்காவையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் முடிஞ்சிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் இதோட சேர்த்து இது மாதிரி மாவில் சேர்த்து நல்லா முக்கி இது மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துடுச்சு. இப்போ அது மாதிரி இதையும் திருப்பி விட்டுக்கலாம். பஜ்ஜி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் டீ காஃபியோடு சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ பஜ்ஜி தயாராகிடுச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இப்போ வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சட்னியும் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன சைஸ் புளி. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். சட்னியும் ரெடி. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.